RT cricket Tamil YouTube channelக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்பதான் இந்த யூடியூப் தளத்தை முதலாவது பார்க்குறீங்கன்னா வெக்கப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு சுட சுட ஆறாமல் பார்வையிட முடியும். இன்றைய காணொளியில என்ன பார்க்க போகின்றோம் என்றால், 2008ஆம் ஆண்டு Ipl தொடங்கியதில் இருந்து 2024ஆம் ஆண்டு Ipl நடந்து முடிந்தது வரைக்கும் யார் யார் ஆரஞ்சு கேப்பை வின் பண்ணியிருக்கின்றார்கள் என்று தான் பார்க்க போகின்றோம். ஆரஞ்சு கேப் என்பது Ipl சீசன்ல வந்து அதிகூடிய ஓட்டங்களை பெறுபவரை கௌரவிக்கும் முகமாக வழங்கப்படுவதுதான் இந்த ஆரஞ்சு கேப்.
ஒரு
சரி, ஒரு சீசன்ல அதிகூடிய ஓட்டங்களை யார் யார் பெற்றிருக்கின்றார்கள், இந்த ஆரஞ்சு கேப்பை யார் யார் வின் பண்றார்கள் என்று பார்ப்போம். வாங்க டக் டக்னு பார்த்துட்டு வருவோம். 2008ஆம் ஆண்டு நடந்த Ipl போட்டியில கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்காக விளையாடிய சான் மார்ஸ் 11 இன்னிங்ஸ் விளையாடி 616 ஓட்டங்களை பெற்றார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக 115 ஓட்டம் பெற்றார். இதனால் இவர் முதலாவது நடந்த Ipl சீசன்ல வந்து ஆரஞ்சு கேப்பை வின் பண்ணியிருந்தார். சரி, இரண்டாவது Ipl season 2009ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த Ipl சீசன்ல யார் ஆரஞ்சு கேப்பை வின் பண்ணினார்னு உங்களுக்கு தெரியுமா? சிஎஸ்கே அணியில் விளையாடிய மெத்தியூ ஹைடன் ஆரஞ்சு கேப்பை கைப்பற்றியிருந்தார் 2009ஆம் ஆண்டு. இவர் 12 இன்னிங்ஸ்ல விளையாடி 572 ஓட்டங்களை பெற்றார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக பெற்றது 89 ரன்கள். இதன் மூலம் 2009ஆம் ஆண்டு இரண்டாவது சீசன்ல மெத்தியூ ஹைடன் ஆரஞ்சு கேப்பை கைப்பற்றியிருந்தார். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தானே பாக்குறீங்க, வெக்கப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. அப்பதான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு பார்வையிட முடியும். 2010ஆம் ஆண்டு மூன்றாவது சீசனாக நடந்த இந்த Ipl போட்டியில ஆரஞ்சு கேப்பை வின் பண்ணியிருந்தார் சச்சின் டெண்டுல்கர். இவர் 15 இன்னிங்ஸ்ல துடுப்படுத்த ஆடி 618 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக அந்த சீசன்ல எத்தனை அடிச்சுன்னு தெரியுமா? 89 ஓட்டங்களை இவர் அடித்திருக்கிறார் 2010ஆம் ஆண்டு. இதன் மூலம் சச்சின் டெண்டுல்கர் ஆரஞ்சு கேப்பை தனதாக்கி கொண்டார். சரி, அடுத்ததாக 2011ஆம் ஆண்டு நான்காவது சீசனாக நடந்த Ipl போட்டியில RCB அணியில் விளையாடிய கிறிஸ் கெயில் ஆரஞ்சு கேப்பை தனதாக்கி கொண்டார். இவர் 12 இன்னிங்ஸ்ல விளையாடி 608 ஓட்டங்களை கைப்பற்றியிருந்தார். இதன் மூலம் ஆரஞ்சு கேப்பை நான்காவது சீசன்ல தனதாக்கி கொண்டார் கிறிஸ் கெயில். அதே ஐந்தாவது சீசனும் நடைபெற்றது 2012ஆம் ஆண்டு. அந்த சீசன்லையும் RCB அணியில விளையாடிய கிறிஸ் கெயில் அந்த ஆரஞ்சு கேப்பை தனதாக்கி கொண்டார். இவர் 14 இன்னிங்ஸ் விளையாடி 733 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவர் ஒரு போட்டியில் அதிகபட்சம் எத்தனை அடிச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இவர் அடித்ததுதான் வந்து 128 ஓட்டங்கள் ஆகும். இதன் மூலம் 2012ஆம் ஆண்டு Ipl போட்டியில ORANGE CAP வின்னராக தெரிவு செய்யப்பட்டார். 2013ஆம் ஆண்டு ஆறாவது சீசனாக நடைபெற்ற Ipl போட்டியில சிஎஸ்கே அணியில் விளையாடிய வீரர் மைக்கேல் ஹசி ஒரேஞ்ச் கேப்பை கைப்பற்றியிருந்தார். இவர் 17 இன்னிங்ஸ் விளையாடி 733 ஓட்டங்களை பெற்றார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக 95 ஓட்டங்களை பெற்றார். இதன் மூலம் 2012ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கேப் வின்னராக தெரிவு செய்யப்பட்டார். சரி, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தானே பார்க்குறீங்க, வெக்கப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஏழாவது சீசனாக 2014ஆம் ஆண்டு நடந்த Ipl போட்டியில KKR அணியில் விளையாடிய ரொபின் உத்தப்பா ஒரேஞ்ச் கேப்பை தனதாக்கி கொண்டார். இவர் 660 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக 83 ஓட்டங்களை கைப்பற்றிருந்தார். எட்டாவதாக 2015ஆம் ஆண்டு நடந்த Ipl சீசன்ல வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக வேண்டி விளையாடிய டேவிட் வார்னர் ஒரேஞ்ச் கேப்பை கைப்பற்றியிருந்தார். இவர் அந்த சீசன்ல வந்து 562 ஓட்டங்களை பெற்றார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக அடித்திருந்தார் அந்த சீசன்ல 91 ரன்கள் ஆகும். சரி, 2015ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கேப்பை அவர் வின் பண்ணிட்டார் தானே. 2016ஆம் ஆண்டிற்கான ஒன்பதாவது சீசனாக நடைபெறுகின்ற இந்த Ipl போட்டியில 2016ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கேப் வின்னர் யாருன்னு தெரியுமா? அவர்தான் கிங் அழைக்கப்படுகின்ற கோலி. இவர் அந்த சீசன் ஃபுல்லா 973 ஓட்டங்களை பெற்றார். இவர் அந்த சீசன்ல ஒரு போட்டியில அதிக கூடுதலாக அடித்தது வந்து 113 ரன்கள். இதன் மூலம் 2016ஆம் ஆண்டு ஒரேஞ்ச் கேப் வின்னராக தெரிவு செய்யப்பட்டார். சரி, பத்தாவதாக 2017ஆம் ஆண்டு நடந்த இந்த Ipl போட்டியில ஒரேஞ்ச் கேப் வின்னராக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் டேவிட் வார்னர். இவர் வந்து 641 ஓட்டங்களை பெற்றதன் மூலம் தெரிவு செய்யப்பட்டார். இவர் அந்த இன்னிங்ஸ்ல ஒரு போட்டியில அதி கூடுதலாக அடித்தது 126 ஓட்டங்களாகும். இதன் மூலம் 2017ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கெப்பை வின் பண்ணி இருந்தார். அடுத்ததாக 11வது சீசனாக நடைபெற்ற 2018ஆம் ஆண்டிற்கான Ipl போட்டியில SRH அணியில் விளையாடிய சிரிப்பின் சிகரம் கேன் வில்லியம்சன் 735 ஓட்டங்களை பெற்றதன் மூலம் இந்த ஒரேஞ்ச் கப்பை கைப்பற்றியிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக அடித்தது எத்தனை ரன் உங்களுக்கு தெரியுமா? 84 ஓட்டங்களை இவர் அதிகபட்சமாக அடித்திருக்கிறார். அடுத்ததாக வந்து 2019ஆம் ஆண்டு நடந்த Ipl போட்டியில ஒரேஞ்ச் கேப்பை வின் பண்ணியிருந்தார் டேவிட் வார்னர். இதன் மூலம் அதிகமான ஒரேஞ்ச் கேப்பை கைப்பற்றிய வீரராக காணப்படுகிறார். இவர் 2019ஆம் ஆண்டு நடந்த Ipl போட்டியில 692 ஓட்டங்களை பெற்றதன் காரணமாக அந்த ஒரேஞ்ச் கேப்பை கைப்பற்றியிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அந்த சீசன்ல நடந்த ஒரு போட்டி ஓட்டமாக 100 ஓட்டத்தினை பெற்றதனால் பெற்றிருந்தார். இதன் மூலம் 2019ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கேப்பை தனதாக்கி கொண்டார் டேவிட் வார்னர். அடுத்ததாக 13வது சீசனாக நடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த இந்த Ipl போட்டியில KL ராகுல் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்காக வேண்டி விளையாடி 670 ஓட்டங்களை பெற்றதன் மூலம் இந்த ஒரேஞ்ச் கேப்பை வின் பண்ணியிருந்தார். ஒரேஞ்ச் கேப் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக 132 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன் மூலம் 2020ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கேப்பை தனதாக்கி கொண்டார் KL.
ராகுல்.
அடுத்ததாக 14வது சீசனாக 2021ஆம் ஆண்டு நடந்த இந்த Ipl போட்டியில CSK அணியில் விளையாடிய ருத்ராஜ் கெய்க்வாட் 16 இன்னிங்ஸ் விளையாடி 635 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக 101 ஓட்டங்களை கைப்பற்றியிருந்தார். இதன் மூலம் 2021ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கேப்பை தனதாக்கி கொண்டார். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது 2022ஆம் ஆண்டு நடந்த Ipl போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் விளையாடிய ஜோஸ் பட்லர் 14 இன்னிங்ஸ்ல பேட்டிங் பண்ணி 863 ரன்களை அடித்திருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக 116 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன் மூலம் 2022ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கேப்பை தனதாக்கி கொண்டார் ஜோஸ் பட்லர். அடுத்ததாக 16வது சீசனாக நடந்த இந்த Ipl போட்டி 2023ஆம் ஆண்டு நடந்த இந்த Ipl போட்டியில சுப்மன் கில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக வேண்டி விளையாடி 190 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக 129 ஓட்டங்களை கைப்பற்றியிருந்தார். இதன் மூலம் 2023ஆம் ஆண்டிற்கான ஒரேஞ்ச் கப் வின்னராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் சுப்மன் கில். அடுத்ததாக 2024ஆம் ஆண்டு கடைசியாக இறுதியாக நடந்து முடிந்த இந்த Ipl 17வது சீசன்ல வந்து RCB அணியில் விளையாடிய விராட் கோலி கிங் 741 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன் மூலம் ஒரேஞ்ச் கேப் வின்னராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக அடித்திருந்தது வந்து 113 ரன்கள். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், 2025ஆம் ஆண்டு Ipl சீசனில் எந்த வீரர் இந்த ஒரேஞ்ச் கேப்பை வின் பண்ணுவார் என்பதனை கமெண்ட் பண்ணுங்கள். அதே போன்று இதிலே எந்தெந்த வீரர்கள் யாருடைய டேவிட் வார்னருடைய சாதனையை முறியடிக்க கூடிய வீரர் யார் என்பதனையும் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வாறான விளையாட்டு செய்திகளை நீங்கள் சுடச்சுட அறிந்து கொள்ள வேண்டுமானால் வெட்கப்படாமல் RT cricket Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. இதனை இன்னும் ஒரு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போது அவர்களும் தெரிந்து கொள்வார்கள் எந்தெந்த வீரர்கள் ஒரேஞ்ச் கேப்பினை கைப்பற்றிருக்கின்றார்கள், Ipl போட்டியிலே அதிகூடிய ஓட்டங்களை ஒவ்வொரு சீசனிலும் பெற்றிருக்கின்றார்கள் என்பதனை தெரிந்து கொள்வார்கள். இதுவரை இந்த காணொலியை தொடர்ந்து முழுமையாக பார்த்ததற்கு உங்களுக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.